இனி நாங்கள் ஒரு அஞ்சு வருஷம் கேட்டுட்டு இருக்கோம். இப்போ தான் களை எடுக்கிறோம். நெல் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷ காலமாக நெல்லையும் புல்லையும் வளர்த்து நாசம் பண்ணிட்டீங்க.
இன்னும் இன்னும் நீங்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாலும் இதை தான் சொல்வீங்க, மருந்தடிக்க போறீங்க அடுத்தது.
நிலத்தை நிலத்தை வந்து நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க. காங்கிரஸ் அரசும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம், திராவிட அரசியல் எல்லாம் காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்து நிலத்தை நெல்லும் புல்லும் மரமுமாக வளர்த்து வச்சிருக்கீங்க. இப்பதான் களையும் மரத்தை எல்லாம் எடுத்து களை வெட்டி எல்லாம் எடுத்து எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கு அப்புறம் தான் நாங்க கொடுப்போம் எங்களுடைய சலுகையை. எங்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? எங்கேயா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு கடன் வாங்கி மக்களுக்கு இந்த மாதிரி சலுகை வேண்டாம். எங்களுக்கு வீட்டுக்கு ஒரு வேலை கொடுங்க. நாங்க பிள்ளைகளுக்கு காலையில மூணு பேர் நாலு பேர் இருக்கக்கூடிய வீட்டில் சமைச்சு கொடுத்தோம்னா அந்த பிள்ளை நல்லா சாப்பிட்டு போகும். நீங்க நூறு பேருக்கு சமைச்சு கொடுக்குற சாப்பாட்டை விட நாங்க சமைச்சு கொடுத்துப்போம். எங்களுக்கு பணம் தேவையில்ல. எங்களுக்கு பணத்தை ஆயிரம் ரூபா கொடுத்து டாஸ்மாக்கில் முப்பதாயிரம் பதினையாயிரம் கொடுக்குறீங்க.